வணக்கம். ANNAM VEETU SAMAYALில் ஈஸியாக சுலபமாக ஒரு சுக்கா ரொட்டி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நானும் இப்போ தாங்க முதன் முறையாக நான் பண்ணுறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டரை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா அதில் மாவில் ட்ரையாகவே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்டு அப்புறம் சிறிதளவு தேவையான அளவு உப்பு போட்டு சிறிதளவு தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு ஊற வைங்க. ஒரு மஸ்லின் துணியோ இல்லை மூடியோ போட்டு ஊற வைக்கலாம். ஊற வச்ச பிறகு இந்த பிறகு நான் வெள்ளை துணி போட்டு நல்லா மூடி வச்சுருக்கேன். ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம கல்லில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அரை மணி நேரம் கழித்து எடுத்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு விட்டுக்கிட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்க தேவையான அளவு உருண்டைங்களை வந்து நம்ம இதில் கட் பண்ணி உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கட் பண்ணி கத்திலையோ இல்லை கையிலையோ எடுத்து நல்லா ஒன்று போல் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த கட் பண்ண மாவை நான் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா சப்பாத்தி தேய்க்கிற கல்லில் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்குவோம். தேய்ச்சி எடுத்துக்கிட்டு அடுப்பில் தோசை தவரத்தை வச்சு சப்பாத்தி தவரம் தோசை தவரத்தை வச்சு தோசை தவரத்தை வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்குவோம். அரை வேக்காடாக எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துக்குவோம். பிறகு கிரில்லு கம்பிங்கிற இந்த எண்ணெய் இல்லாத அனல் தாவும் அந்த சுற்றுற அந்த க ஜாலி கரண்டியில் ஜல்லடை கரண்டியை அடுப்பில் வச்சு நம்ம சப்பாத்தியை போட்டு அதில் பரட்டி பரட்டி எடுத்தோம்னா சுக்கா ரொட்டி ரெடி ஆயிரும். இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம அரை வேக்காடாக சப்பாத்தியை சுட்டு எடுத்து அடுக்கி வச்சுக்குவோம். பின்பு பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். அதை எடுத்து அடுக்கி வச்சுட்டு அடுத்து நம்ம அந்த கரண்டி ஜல்லி கரண்டி மாதிரி இருக்கிற அந்த கரண்டியில் சுக்கா ரொட்டி போடுற கரண்டியில் நம்ம போட்டு எடுக்கலாம். போட்டு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக அருமையான சுக்கா ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரொட்டி வந்து எண்ணெய் இல்லாத சாப்பிட்றவங்களுக்கு சுலபமாக தயார் பண்ணலாம். எண்ணெய் யூஸ் பண்ணாத சப்பாத்தி போட்டு எடுக்கலாம். சாஃப்டாகவும் இருக்கும் இந்த சப்பாத்தி. நீங்களும் செஞ்சு பலன் பெறுங்கள். ANNAM VEETU SAMAYAL சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.